திடீர்னு கண்ணா பின்னான்னு காஃபி ஏற்றுமதி வந்து யூரோப்பியன் ரீஜனுக்கு அதிகமாகுது. அங்கே அந்த அளவுக்கு காஃபி குடிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்படி கிடையாது. எல்லாரும் வாங்கி ஸ்டாக்கு தான் வைக்கிறாங்க. இப்போது இந்த அரிசி ஏற்றுமதிக்கு தடைன்னு நாம் அறிவிச்ச உடனே அமெரிக்காவில் போட்டி போட்டுட்டு அரிசியை வாங்கி வீட்டில் அடுக்கி வச்சாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி காஃபியை யூரோப்பியன் ரீஜனில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் அப்படியே போட்டி போட்டுட்டு வாங்குறாங்க. எல்லாமே ஸ்டாக் தான் வைக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, நான் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது டீஃபாரஸ்ட்ரேஷனை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். யூரோப்பியன் ரீஜனில் வந்து காடுகளை அழித்து அங்கே ஒரு விளைநிலத்தை உருவாக்கி அங்கே விவசாயம் பண்ணி ஒரு விளைபொருளை நாம் யூரோப்பியன் ரீஜனுக்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் ஏற்றுமதி பண்ண முடியாது. ஸோ அதில் சில பொருட்களையும் நான் பட்டியலிட்டிருந்தேன். அந்த மாதிரியான பொருட்களை வந்து ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறம் யூரோப்பியன் ரீஜனுக்கு ஏற்றுமதி பண்ணணும்னா இது வந்து இந்த E U D R அந்த நாம்ஸ் படி இது வந்து காடுகளை அழித்து விளைவிக்கப்பட்டது கிடையாது அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி தான் அனுப்பணும். அது வந்து எஸ்ஜிஎஸ்ல இருக்குது. ஸோ அதை பற்றியும் நான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போ அதில் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய ஏற்றுமதின்னு பார்த்தா காஃபி ஏற்றுமதி அப்படின்னு தெரிவிச்சிருக்குது. இப்போ காஃபியை வந்து கண்ணா பின்னான்னு வாங்கி அப்படியே ஸ்டாக் வைக்கிறாங்க. கடந்த ஆறு மாதத்தில், அதாவது ஜனவரி ஒன்றுலேருந்து ஆறு மாத காலகட்டத்தில் இந்தியாவோட காஃபி ஏற்றுமதி யூரோப்பியன் ரீஜனுக்கு பார்த்திங்கன்னா பதினாறு சதவீதம் அதிகரிச்சிருக்குது. இது போக நாம் ரீஎக்ஸ்போர்ட்டும் அங்கே அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க இப்போவுமே வாங்கி ஸ்டாக் வச்சுக்கிருவோம். ஸோ ஃப்யூச்சரில் என்ன வேணாலும் நடக்கலாம். ஒரு வேளை ஏற்றுமதி வந்து தடைபடலாம், அதனால் காஃபி ஷார்ட்டேஜ் வந்து யூரோப்பியன் ரீஜனில் உருவாகலாம். ஸோ இப்போ வந்து நமக்கு காஃபி இம்போர்ட் பண்ணுறதுல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற நோக்கத்தோடு நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் காஃபி ஏற்றுமதியில் இருந்தீங்க அப்படின்னா இதுதான் யூரோப்பியன் ரீஜனுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு சரியான நேரம். அங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய பையர்ஸ், இம்போர்ட்டர்ஸ்லாம் பல்காக வாங்கி ஸ்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வாங்கும்போது நீங்கள் கரெக்டாக அங்கே தான் விற்கிறதுக்கான இது ஒரு சரியான நேரமாக இருக்கும் அப்படின்றது என்னோடய கருத்து. இந்தியாவை பொறுத்தவரையில் காஃபி உற்பத்தியில் உலக அளவில் ஏழாவது இடத்துல நாம் இருக்கோம். ஆனால் காஃபி எக்ஸ்போர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாவது இடத்துல இருக்கோம். முதல் இடத்துல பிரேசில், ரெண்டாவது வியட்நாம், மூணாவது கொலம்பியா, நாலாவது இந்தோனேஷியா, அஞ்சாவதாக நாம் இருக்கோம். இந்தியாவோட ஒட்டுமொத்த காஃபி உற்பத்தியில் மூன்றில் ரெண்டு பங்கு ஏற்றுமதி தான் ஆகுது. அறுபது பர்சன்ட் காஃபி எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து யூரோப்பியன் யூனியனுக்கு தான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. குறிப்பாக இத்தாலி, ஜெர்மனி, பெல்ஜியம்லாம் வந்து நம்மகிட்டருந்து வழக்கமாகவே அதிக அளவில் காஃபி இம்போர்ட் பண்ணக்கூடிய டாப் த்ரீ கண்ட்ரிஸ் அப்படின்னே சொல்லலாம். ஸோ காஃபி ஏற்றுமதியாளர்கள் இதை வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு சரியான தருணமாக இது இருக்கும். ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போய்ட்டோம் நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேடு பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.